திருவள்ளுவரை பத்தி படம் நான் தான் எடுத்திருக்கணும் முதல்ல. ஏன்னா திருவள்ளுவர் கலைக்கூடம்னு வச்சு தெருவை நான் தான். அந்த வாய்ப்பை வந்து சகோதரர் பாலகிருஷ்ணன் செய்திருக்கிறார்னா நான் அவருக்கு ரொம்ப நன்றி பெற்றேன். என் பேர் அவருக்கு தட்டிட்டு போயிட்டு நான் வந்து படம் பண்ணிட்டு இருக்கும்போது கலைஞர் அவர்கள் வந்து குரலோவியத்தை வந்து நீ தான் எடுக்கணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டு சொன்னார். ஏன்னா திருவள்ளுவர் கலைக்கூடம் அவர் சொல்லும் போதே சொன்னார், நான் தான் திருவள்ளுவரை விடாம சொல்லிட்டு இருக்கிறேன், அதுக்கு அடுத்து பாலச்சந்தர் சொல்லிட்டு இருக்காரு, அப்புறம் நீ, அதனால எங்களுடைய குரலோவியத்தை நீ எடுக்கணும் அப்படின்னாரு. அப்ப என்னன்னா எனக்கு சினிமால ரொம்ப பீக்கில் இருக்கேன். அதாவது பூஜை போட்டாவே கோடி கோடியா வித்துரும். அப்ப என்னன்னா அடுத்து அடுத்து படங்கள் கம்மிட் ஆயிருக்கிறதுனால இதை விட்டுட்டு நான் அங்க போனா திருப்பி இங்க கேப் வந்துடும். அந்த இடத்துல வேற ஒருத்தர் இந்த ட்ரெயின்ல இது போடுவாங்க, துண்டு போட்டு வைப்பாங்க தெரியுமா சீட்டுக்கு, அந்த மாதிரி பண்ணா வேற ஒருத்தர் வந்துவாங்க, அந்த சினிமால இடம் போயிடும். அதுக்காக கலைஞர் அவர்கிட்ட சொன்ன கொஞ்சம் ஆகட்டுமே இந்த படங்கள்லாம் முடிச்சோடனே பண்றது அப்படின்னு. அப்புறம் தான் வேற சில பேர் கொடுத்து அவர் கலைஞர் அதை பண்ணார். அந்த வாய்ப்பு எனக்கு. நான் இந்த திருவள்ளுவர்னும் போது இன்னொன்னையும் நான் குறிப்பிட விரும்புறேன். நான் 19 வயசுல திருவள்ளுவர் தான் வந்து என் வீட்டில் இருக்கு. எங்க வீட்டுல எல்லா சாமியும் கும்பிடுவாங்க, நான் அதில் ஒன்றும் சொல்ல கொடுக்க மாட்டேன். ஆனா திருவள்ளுவர் மட்டும் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் பொது உடைமை இயக்கத்திலிருந்து வந்தவன் இல்லையா, அதனால பொது உடைமை இயக்கத்திலிருந்து வந்தவன் நான். அதாவது ஒன்று வணங்கணும், சும்மா நாத்திகனா இருக்கக்கூடாது. ஆனா வணங்குறது உருப்படியா இருக்கணுன்றதுக்காக திருவள்ளுவர் வச்சிருந்தேன். எங்க வீட்டுல கும்பிட்றதை நான் வேணான்னு சொல்லுவேன். அது உன் விருப்பம், நல்லது. அவங்க சொல்லுவாங்க, இந்த சாமியெல்லாம் நம்மளை வாழ வைக்கிறாரு, திருவள்ளுவர் என்ன பண்றாருன்னா உனக்கு வீட்டுக்காரா ஒழுங்கா கொடுத்துருக்காரு, அதான் திருவள்ளுவர் அப்படி சொல்லிட்டு தான் அப்படி ஓடிக்கிட்டு இருந்தது. இது நான் வந்து 35 வயசு தான் சினிமாவுக்கு வந்தேன். அது வரைக்கும் நான் சினிமாவில் இல்லை, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஆஃப் கவர்மெண்ட்ல ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வேலை செய்ய எதிர்பாராம பாக்கியராஜ் சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நீ சினிமாவுக்கு வரணும்னு கூப்பிட்டு வந்தார். லேட்டாக தான் வந்தேன். ஆனால் வந்து சினிமாக்குள்ள வந்துட்டு பிறகு அப்புறம் பாக்கியராஜ் கிட்ட அசிஸ்டண்டா இருந்தால் பெரும்பாலும் பெருசாகிடுவாங்க, பார்த்திபன் பாண்டியராஜ் எல்லாம் வர மாதிரி. எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்தது. நான் அவர் படம் தயாரி ஆயிட்டு நானே தயாரிப்பாளராக மாறிட்டேன். அப்போ என்ன தயாரிப்பு நிறுவனத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு வரும்பொழுது நான் திருவள்ளுவர் கலைக்கூடம்னு பேர். அப்போ உடனே டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னாரு, எனக்கு படம் வேணாம். ஏன்னு நீ திருவள்ளுவர்னு பேர் வச்சு அவார்டு படம் மாதிரி ஏதாவது எடுத்து நீ அதை வாங்கி போய் தேட்டரில் போட்டு எவனும் பார்க்கலன்னா என்ன ஆகும், நம்பி நான் லட்சங்களை கொடுக்குறேன் அப்படின்னு போயிட்டாரு. திருவள்ளுவர் நான் திருவள்ளுவருக்கு எனக்கு சிறு வயசுல இருந்தே பிடிக்கும்ன்றதுனால நான் வச்சுக்கிட்டேன். ஆனா அவன் என்ன நினைக்கிறான்னா திருவள்ளுவர் கலைக்கூடம்ன்றது திருவள்ளுவர் மாதிரி எது அந்த திருக்குறள் மாதிரி எடுத்துவார் போட்டிருக்கு அப்படின்னு பயம் வந்து நான் அவனுக்கு சமாதான அதுல நம்ம பிடிச்ச பேர் மாத்திருங்க, தயாரிப்பு நிறுவனத்துடைய பேரை மாற்றி ஒண்ணும் இல்லைங்க, பார்க்கலாம்னா நம்மள படம் முடிகிற வரைக்கும் நம்ம ப்ரொடியூசர்களுக்கு கூப்பிட்டு பார்ட்னர்களே எனக்கு தொல்லை பண்ணிட்டான். என்னப்பா திருவள்ளுவர் தேவையில்லாம வச்சு சொல்லிட்டு டிஸ்ட்ரிபியூட்டரை பயப்படுறான். இந்த மாதிரி வந்து ஒரு திருக்குறளை போய் அவன் என்ன நினைச்சிட்டான்னா திருக்குறளை சொல்லி பொழிப்பறி சொல்லிக்கிட்டே இருப்பார் போல இந்த படம் முழுக்கும் அப்படின்னு ஏதோ நினைச்சிட்டான் போல. என்னடா வம்பு இருக்கு அப்படின்ட்டு படம் முடிஞ்சது, போட்டு காமிச்சு படம் நல்லா இருந்தது. அவங்களுக்கு பல கோடி பல லட்சம் சம்பாதிச்சிட்டாங்க எல்லாம். அதுக்கப்புறம் அதே டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன சொல்றாரு, சார் அந்த சென்டிமெண்டா அந்த திருவள்ளுவர் கலைக்கூடமே வைங்க சார் அப்படின்ட்டாங்க. ஓடல்னா திருவள்ளுவர் வச்சே போச்சுவாங்க. எனக்கு என்ன பயம் வந்து தெரியுமா அந்த படத்துல, இந்த படம் ஓடுதோ ஓடலையோ கவலை இல்லாம படம் எடுக்கணும். ஆனா ஓடலன்னா என்ன நினைச்சுமா, திருவள்ளுவர்னு பேர் வச்சு திருவள்ளுவர் பேர் கெட்டு போயிடும். சென்டிமெண்டா திருவள்ளுவர் பேர் வச்சா அந்த படம் ஓடலையான்ட்டான் என்ன, நம்மளால திருவள்ளுவர் கெட்ட பேர் வரக்கூடாது. அதுக்காக விழுந்து அடிச்சு அந்த படம் நல்லா வரணும்னு பண்ணேன் நான். இந்த வரவேட்டினா படம் எல்லாம் திருவள்ளுவர் கலைக்கூடத்துல தான் வந்தது. வந்த பிறகு அவன் என்ன சொல்றான், திருவள்ளூர்னு வைங்க அப்படின்னு. இப்ப பெருமையா பேச திருவள்ளுவர் கலைக்கூடத்துல தான் நான் படம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பேசுறாங்க. இப்ப திருவள்ளூருக்கு வியாபாரம் அதிகமாகி போச்சு. அப்படிலாம் வந்த பிறகு எனக்கு எல்லா படமும் 100 நாள் 100 நாள் ஓடின உடனே இந்த ரசிகர் மன்றம் அதிகமாக போச்சு. அப்ப வைக்கும் பொழுது நம்ம சினிமாவிலே கமல் சார் ஒரு ஆள் தான் தங்கிட்ட வந்த ரசிகர் எல்லாம் சமுதாய பணிக்கு திருப்பி விட்டார். மக்கள் தொண்டுக்கு போக சும்மான வெறும் சினிமா நினைச்சுக்கிட்டு கிடக்கூடாதுன்னு கொஞ்சம் புரட்சிகரமான எண்ணம் வந்தது. அதே நேரத்துல எனக்கு திருவள்ளுவர் எனக்கு படம் 5 நாள் 100 நாள் 5 படம் 6 படம் 100 நாள் ஓனா சும்மா இருப்பானுங்களா? அதுவும் என் கதை வந்து தென்னிந்தியா முழுக்க போடுச்சு, ஹிந்தி, தெலுங்கு, வங்காள் எல்லாத்துலயும் போட்டு என் கதை. அதுல என்ன பண்ணிட்டானு நான் வரவும் போறா நிறைய ரசிகர்கள் வந்து we Sekar ரசிகர் மன்றம்னு வந்து உட்காந்தாங்க. ஓ, என் முத படம் தான் எடுத்தேன், ரசிகர் மன்றம் வச்சு கெட்டு தொலையாதான் தான் முத படமே எடுத்தேன். நீங்கள் ஹீரோன்னு படம் ரசிகர் மன்றம் வச்சு கெட்டாத, சினிமா நடிகனை நடிகனா பாரு, அவனை கொண்டு வந்து தரைகள் ஆக்கிடாது, காமராஜராவோ அண்ணாவோ பெரியாரெல்லாம் ஆக்கிடாத அப்படின்னு நான் முத படம் எடுத்தேன். அவன் என்னையே வந்து ரசிகர் மனைவி ஆச்சு ஒரே மாலை எங்கேயுமா கொண்டு வந்து சார் எனக்கு இந்த ஊர் எனக்கு இந்த ஊருன்னு நிறைய பேர் ரசிகர் மன்றம் வச்சான். ஒரு 120 பேர் வந்துட்டான். எல்லாரையும் உட்கார வச்சு நான் சொன்னேன், நான் இன்னைக்கு இருப்பேன், நல்ல படம் எடுப்பேன், நாளைக்கு செக்ஸ் படம் கூட எடுத்துருவேன், நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ரசிகர் மன்றம் வச்சுட்டா கெட்டு போயிடுவேன் நீ. அதனால திருவள்ளுவர் பேர்ல திருவள்ளுவர் தலை திருவள்ளுவர் மக்கள் நற்பணி மன்றம் பேர் வைன்னு அத்தனை பேருக்கு சொன்னோம்னா அவன் மூஞ்சி சொல்லிக்கிறான், திருவள்ளுவரை பார்க்கவும் இல்லை, நாங்க திருக்குறளை ஒழுங்கா படிக்கவும் இல்லை, நீங்க அந்த பேர் வச்சு போட்டீங்களே அப்படின்னா இனிமேலாவது தெரிஞ்சுக்க அப்படின்ட்டு என்னுடைய மன்றங்களை திருவள்ளுவர் நற்பணி மன்றமா மாத்துறேன், மக்கள் நற்பணி மன்றம். இந்த மக்கள் என்ற வார்த்தை இவரு நம்ம இவர் மையம் அப்படின்னு வச்சு நம்ம கமலஹாசன் சார் அவர் ஒரு ஆள் படிச்சுக்கிறோம்னா அது அப்ப வந்து மக்கள் வச்சாங்க. ஏன்னா படம் ஓடுது, சரி சொல்லிட்டாருன்னு எல்லாம் திருவள்ளுவர் அது வச்சுட்ட உடனே என்ன ஆச்சு, படம் நல்லா ஓடின உடனே அது எடுத்து பூரா குடும்ப படம்.
குடும்பப்பட்டனால அவன் என்ன பண்ணுவான், கல்யாணம் பண்ணி வை சொல்லி கூப்பிடுவான். ஏகப்பட்ட இடத்துல என்னை கல்யாணம் பண்ணி வை, வயசு சின்ன வயசு எனக்கு, நான் தான் தாலி எடுத்து கொடுக்குறோன்றான். ரசிகன் அது இதுல வந்தான். போய் ஒரு தடவை ரசிகன் இந்த தாலி எடுத்து கொடுக்குற கல்யாணம் பண்ணிட்டான். ஒரு ஆள் பெரியவர் சொல்றாரு, நாட்டுல எவ்வளவு பெரியவங்களாம் இருக்கிறாங்க, இந்த சின்ன பையன் யாராவது ஒரு கூட்டம் தாலி கட்ட. அவர் திட்டுறாரு. அது என் காதிலே விழுது. ஏன்னா நான் பேண்ட் ஷர்ட்டு போடுவேன், ஜீன்ஸ் இது போட்டுருவேன், பேண்ட்டு அந்த அந்த இது பனியன் போட்டு. ரொம்ப போச்சு. ஒண்ணு கல்யாணத்துக்கு நான் தாலி எடுத்து கொடுத்து வரமாட்டேன்னு சொல்லணும், இல்லை ஒழுங்கா ட்ரெஸ் ஆயாவது மாற்றணும். அன்னைக்கு நான் வந்து வேட்டி சட்டையில மாட்டினது தான். படுக்கும் போதும் தூங்கும் போதும் வெளியில போனாலும் எங்க போனாலும் வேட்டி சட்டை தான். ஏன்னா நான் மறுபடியும் அடுத்த தடவை போகணும்ல, பெரிய மனுஷன் சொல்லணும்ல, இல்லைன்னா அப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல பேர் இது அவன் கேட்கறது நான் தானே. சும்மா எவனை ஜீன்ஸ் சட்டை போட்டு ரோட்டில் சொல்ற மாதிரி இருக்கிறான், அவன் போய் தாலி எடுத்து கொடுக்குறான், கஷ்டமா இருக்கும்ல. அதுல இருந்து சினிமால நான் வேட்டி சட்டைனா நான் தான், வேற யாரும் இல்லை வேட்டி சட்டை போட்டவங்கன்னு ஒருத்தர், நானும் விஜயகாந்த். அது கூட ஷூட்டிங் நேரத்துல இருக்க மாட்டேன், மற்ற நேரங்களில் ரெண்டு பேர் தான் வேட்டி சட்டுக்காரனே பேர். ஏன்னா இந்த திருக்குறள் திருவள்ளுவர் நம்மளை கொண்டு மாத்திக்கிட்டே வராரு. திருக்குறள்ல வந்துட்டு பிறகு என்ன ஆச்சுன்னா படங்கள்லாம் நல்லா ஓடாது. இப்ப நான் இந்த விஷயத்துக்கு வந்தேன். இப்போ திருவள்ளுவர் வந்து நான் ஏன் நேசிச்சு அந்த பேரை வச்சு, எவ்வளவு பெரிய எங்க அம்மா பேர்ல வைக்கலாம், எங்க அப்பா பேர்ல வைக்கலாம், யார் பேர் ஒருநாள் வைக்கலாம், என்னை வளர்த்தவங்க தான். திருவள்ளுவர் பேர்ல வச்சுன்னா இல்லறத்தை பத்தி மிக சிறந்த உலகத்துல எதையே, அதாவது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, நீ இன்ஜினியரோ டாக்டரோ அதெல்லாம் பத்தி இல்ல. நீ ஃபேமிலி மேன்னா நீ பெரிய ஆளுன்றாரு. இல்லற வாசிதான் உலகத்துல பெரிய ஆளுன்றாரு. இப்ப திருமணம் நடந்தது. திருமணத்தை பாத்தீங்கன்னா இவதான் டாக்டர், அவர் காலில் விழுந்து விழ மாட்டாங்க, இவதான் என்ஜினியர் காலில் விழுந்து விழ மாட்டாங்க. மேரேஜ் ஆனவன் எவனும் அவங்க காலில் தான் விழுவான். மேரேஜ் ஆனவனுக்கு தான் என்ன அந்தஸ்து இருக்குன்னா வாழ்த்துகிற தகுதி இருக்கு. நல்லது கட்டுறது வாழ்க்கையில் இல்லறம் நல்லது, நல்லறம் அல்ல. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த குவாலிபிகேஷன்லயே ஃபேமிலி மேன் என்ற ஒரு குவாலிபிகேஷன் தான் உலகத்திலேயே உயர்ந்தது. அப்ப அந்த ஃபேமிலி அப்படி சொன்ன திருவள்ளுவர் எனக்கு பிடிச்சி போச்சு. அது நான் ஃபேமிலி படம் எடுக்கிறதுல இல்லறம் இல்லைன்னா வேற ஒண்ணுமே உலகத்தில் சிறந்தது இல்லைன்றார். ரெண்டாவது நானும் பார்ப்பேன், எத்தனையோ கடவுளை உலகம் பூரா இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஊர்ல இருக்கிற சிவபெருமான் மட்டும் அவரு பார்வதி பக்கத்துல ஒரு விநாயகர் இருந்தார், பக்கம் ஒரு முருகர், ஃபேமிலியோட உட்காந்து.
நம்ம ஊர்ல தான் ஃபேமிலிக்கு முக்கியத்துவம். மற்ற ஊர் கடவுள்லாம் ஒண்டியா இருப்பாங்க. இயேசுநாதரா இருப்பாங்க, தனியா இருப்பாங்க, நபிகளா இருப்பாங்க, தனியா இருப்பாங்க. சில டைம்ல ramar எப்பயாவது வருவார், தனி தான் இருப்பாங்க, எல்லாம் காமிப்பாங்க. ஆனா ஃபேமிலியோட இருந்தாதான் நம்ம ஊர் கடவுளையே மதிப்பான் போல இருக்கு. சிவனுக்கு அந்த நிலைமை. ஃபேமிலி தான் நீ சிவனை நீ பார்க்க முடியும். அப்போ நம்ம ஊர்ல வந்து ஃபேமிலிக்கு கடவுளே மரியாதை கொடுக்குறாருன்னா அப்ப நாமள கொடுத்தாகணும்ல. அப்படித்தான் அந்த ஃபேமிலி நான் வந்து இதுல உள்ள கொண்டு வந்தேன்.